நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu T V.
நண்பர் சகோதரர் அவருடைய பிறந்த நாள் இன்று. இன்னொரு விஷயமும், என்னுடைய நண்பர் வந்திருக்கார் எஸ்பிசிஐலேருந்து. ஏன்னா பதிவு பண்ணக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நாம் எதற்கா எதற்காக இந்த நிகழ்ச்சியை கூட்டினோம், எதற்காக மாற்றப்பட்டது என்பதனை வந்து தெளிவாக சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். ஏன்னா அவர் என்னுடைய நண்பர், அவர் நண்பர்களுக்காக நண்பர்கள் தான் பேச வேண்டும். ஆக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எஸ்பிசிஐடன் வந்திருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் அவர்களிடத்தில் ஒரு இந்த விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு அரசியல் கட்சியை தொடங்குறதுக்காக அவர் இருந்தார். ஆனால் நேற்றைய தினம் காவல்துறை அதிகாரிகள் அவரை அழைத்து பேசி, அதாவது வந்து தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு கட்சியை தொடங்குவது என்பது சட்டப்படி தவறாகும், ஆகையால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கைவிட வேண்டும் என்று சொன்னார். அதற்கேற்றால் போல் நாங்கள் இந்த விஷயத்தை கைவிட்டுவிட்டு இன்று அவருடைய பிறந்த நாள் என்பதற்காக இந்த பிறந்த நாளை நாங்கள் இங்கே கொண்டாடுகிறோம். அருமை சகோதரர் எஸ்பிசியிடம் வந்திருக்கக்கூடிய சகோதரர் அவர்களுக்கு நான் இதை பதிவு பண்ண விரும்புகிறேன், அவர் தமிழன் வடிவேலு சார்பாக. நன்றி அவருக்கு. அடுத்தபடியாக பத்திரிகையாளர்கள், இங்கே வந்து பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் மட்டும், எனக்கு தெரிஞ்ச எல்லாருமே பத்திரிகையாளர்கள் தான். அதாவது எவ்வளவு பெரிய பத்திரிகையாளர் கூட்டம் வந்து வடிவேல் அவர்களுக்காக வந்திருக்கிறார்கள், அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இருந்தாலும் அவர் தனிப்பட்ட ஒரு மனிதன் அல்ல. அதாவது இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய எனது அருமை பாசத்திற்குரிய நண்பர் வேல்முருகன் அவர் வருகிறார் என்றால் அவருடன் ஒரு நான்கு பேர் வந்து நான்கு பேர் பத்திரிகையாளர் வந்திருக்கிறார்கள். அதே போல் என்னுடைய அருமை சகோதரர் ஜெகதீசன் வந்திருக்கிறார் என்றால் அவரை சார்ந்து ஒரு நான்கு பேர் வந்திருக்கிறார்கள். அதே போன்று ஒவ்வொரு அது குருனா வந்திருக்கார், மூத்த பத்திரிகையாளர் குருனா வந்திருக்கிறாரு. இது போன்று ஒவ்வொருத்தரை பிரபா நண்பர் பிரபா வந்திருக்கிறாங்க, அவங்க கூட ஒவ்வொருத்தர் சார்ந்து வந்திருக்கிறாங்க. இது வந்து ஒரு கூட்டம். அதாவது ஒரு நான்கு பேர் இருந்தால் அந்த நான்கு பேர் வந்து ஒரு நாற்பது பேருக்கு ஒரு அடையாளமாக திகழக்கூடிய ஒரு அமைப்பின் சங்கத்தின் தலைவராக இங்க ஒவ்வொருத்தரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பு சகோதரர் ஜி ஜி சிவா அவர்கள் பேசும்போது மிகவும் அழகாக தெளிவாக என்னென்ன பேச வேண்டும், அதாவது ஒரு பத்திரிகையாளர்களை பற்றி, பத்திரிகையாளர்கள் எப்படி பெருமை கொள்ள வேண்டும், பத்திரிகையாளர் பெருமை பற்றி மிகவும் அழகாக அருமையாக சிறப்பாக அவர் வந்து பத்திரிகையாளர் மத்தியில் உரையாற்றினார். அதற்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அன்பு நண்பர் அவர், சகோதரர் நண்பர் ஆவார் அவர். அதே போல ஜெகதீசன் சார் பேசும்பொழுது சொன்னார், அதாவது நிறைய சங்கங்கள் இருக்கு, அதை வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் கண்டிப்பா வேணும்.
அதாவது எப்பொழுதுமே நாங்கள் ஏற்றுக்கக்கூடிய, அது எங்கள் நண்பர் தான், ஆனால் நாங்கள் ஏற்றுக்கக்கூடிய நண்பரும் தலைவரும் சகோதரருமான என்னுடைய அன்பு நண்பர் வேல்முருகன். ஆக்சுவலா அவர் எந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணாலும் சரி தனிப்பட்ட முறையில பண்ண மாட்டாரு. இது எல்லாருக்குமே தெரியும், இங்க அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தெரியும். அதாவது நண்பர் ஜி ஜி சிவாக்கு தெரியும், வடிவேலுக்கு தெரியும், குருநாயக் தெரியும், ஜெகதீஷ் தெரியும், பிரபாக்கு தெரியும். ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சி, சாதாரண ஒரு நிகழ்ச்சி பண்ணா கூட அதுல அத்தனை பத்திரிகையாளரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார். அதனால நாங்க ஒரு எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பத்திரிகையாளர் வச்சிருப்பாங்க. அதாவது அது நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த நூறு பேரும் ஒரு பத்திரிகையாளர் சார்ந்துதான் இருப்பாங்க. நண்பர்கள் கூப்பிட்டா ஆயிரம் பேரை கூப்பிடலாம், ஆனா அந்த பத்திரிகையாளர் வரணும்னு சொன்ன போனா அந்த ஒரு பத்திரிகையாளர் வருவாங்க. அந்த ஒரு திறமை, அந்த ஒரு முகபாவனை, அந்த ஒரு தலைமைக்கு ஏற்ற ஒரு தளபதி யாருன்னு சொன்னா ஒரு நம்முடைய வேல்முருகன் தான் அவர்கள். ஏற்கனவே ஜெகதீஷ் சொல்லிட்டாரு. அதை நாங்க ஒவ்வொருத்தரும் இதை வந்து இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அத்தனை பேருமே அதை வரவேற்போம், அதை வழிமொழிவோம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. கரெக்டா சார்? ஏன்னா அவர் ஒரு எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சீனியரை நாங்கள் வச்சிருக்கிறோம். சார் அவருக்கு கீழே வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். அதாவது பத்திரிகையாளர் தேவையான கூடிய தேவைக்கூடிய பத்திரிகையாளர் பிரச்சனைகள், பத்திரிகையாளர் பாதிக்கப்படுகிறார்கள், பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்க்க போனா இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நூறு பேர் நிற்போம். அவர்களுக்காக போராடுவோம், அவர்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், எங்களுடைய தேவைகளுக்கு தமிழக அரசை வலியுறுத்துவோம். நண்பர் சிவா சொன்னது போல இப்ப அவரெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆதரவானால் அவர் கண்டிப்பா எங்களுக்காக அவர் குரல் கொடுப்பார். அவர் சார்ந்து அவர் பேசுகின்ற அனைத்து ஊடக ஊடகத்திலையும் இதை பற்றி அவர் வலியுறுத்த வேண்டும் என்ற இந்த நேரத்தில் சிவா அவர்களை பார்த்து கேட்டுக்கொள்கிறேன். தமிழன் வடிவேலன் அவரு அதாவது இந்த தேர்தல் கட்டுப்பாடு முடிந்த பிறகு அவர் நிச்சயமாக அந்த கட்சியின் பெயரையும் அந்த கொடியும் அறிமுகப்படுத்துவார். விரைவில் அந்த தேதி அறிவிக்கப்படும். அப்பொழுது இதே போல இங்க எப்படி நம்ம வந்திருக்கிறோமோ இதே போல ஒவ்வொருத்தரும் ஆவலுடன் அன்புடன் அவரை ஆசீர்வதிக்கும்படி உங்கள் அனைவரையும் அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.